Tube Tamil வணக்கம். பிரான்சினுடைய நோமுண்டி கடற்கரையிலே அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன், பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரான், கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆகியோர் இணைந்து நிற்கின்றார்கள். இன்று இரண்டாவது உலக மகா யுத்தத்தினுடைய எண்பதாவது ஆண்டு D day நினைவுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நோமுண்டி கடற்கரையில். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பெரும் போரில் ஹிட்லரினுடைய எழுச்சியை தடுப்பதற்கு மேற்கு பக்கமாக ஹிட்லரினுடைய வீழ்ச்சியை ஏற்படுத்திய இந்த கடற்கரை பெரும் போரில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை மிக பெருந்தொகையாக இருக்கின்றது. இதனால் இந்த நாளை D day என்று அழைக்கின்றார்கள். அதேவேளை கிழக்கு பக்கமாக சோவியத் ரஷ்யாவினுடைய தாக்குதல்கள் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக உக்ரைனினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் வந்து கொண்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டென்மார்க்கினுடைய மன்னர் பிரெட்ரிக்கும் இதில் பங்கேற்கின்றார். பிரான்ஸ் ஒமேகா பீச்சில் இது நடைபெறுகின்றது. ஆறாம் திகதி ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆபரேஷன் ஓவர்லோட் என்கின்ற பெயரில் இது நடத்தப்பட்டது. அமெரிக்கா, பிரிட்டன், கனடா ஆகிய நாடுகளை சேர்ந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் படைகள் நோமுண்டி கடற்கரையில் இறங்கினார்கள். அங்கு தடை சுவர்களுக்கு பின்னால் இருந்த ஜெர்மனிய படைகளுடன் கடுமையான மோதல் நடைபெற்றது. இந்த போரில் நேசப்படைகள் என்று கூறப்படுகின்ற அமெரிக்க பிரிட்டன் அணி சுமார் பத்தாயிரம் பேர் இறந்து படுகாயமடைந்த நிலையை அடைந்தது. இந்த D day நாளில் நாலாயிரத்தி நானூறு பேர் வரை முதல் மரணம் என்றும் கூறப்படுகின்றது. ஹிட்லரினுடைய நாஜி படைகள் நாலாயிரத்தில் இருந்து ஒன்பதாயிரம் பேர் இங்கு மரணம் அடைந்திருக்கின்றார்கள். இந்த போர் தொடர்ந்து நடைபெற்றது. பகல் நேரத்தில் பிரிட்டன் குண்டுகளை வீசியது, இரவு நேரத்தில் அமெரிக்கா குண்டுகளை வீசியது. இப்பகுதியில் இருக்கும் கட்டிடங்களில் ஏறத்தாழ சராசரியாக எண்பது வீதம் பரிநாசமடைந்தது. இந்த போரை ஓராம் திகதி ஆகஸ்ட் மாதம் நோமுண்டி கடற்கரை பகுதி வெற்றி கொள்ளப்பட்டது. ஹிட்லரினுடைய படைகள் ஹிட்லரினுடைய படைகள் பின்வாங்கி சென்றன. இந்த கடற்கரை போர்தான் ஒரு திருப்பம். இந்த போரினுடைய ஆபத்தும் இதை the longest டே என்கின்ற ஆங்கில திரைப்படம் ஒன்றிலும் காட்டினார்கள். மிக நீண்ட போராகவும் பேரிழப்பாகவும் இது இருக்கின்றது. இவர்கள் குறிப்பிடுகின்ற கணக்கை விட மேலும் அதிகமானவர்கள் இதில் மரணமடைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த இரண்டாவது உலகமகா யுத்தம் கற்றுத்தந்த பாடங்கள் பல. இந்த போரிலே எழுபது முதல் எண்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டார்கள். ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி ஆறு மில்லியன் மக்கள் சாதாரண சிவிலியன்கள். உலக மக்கள் தொகையில் மூன்று வீதமானவர்கள் இந்த போரினால் அழித்தொழிக்கப்பட்டார்கள். சோவியத் ரஷ்யாவில் இருபத்தி ஏழு மில்லியன் பேர் மரணமடைந்தார்கள். ஜெர்மனியில் நாற்பத்தி எட்டு மில்லியன் பேர் மரணமடைந்தார்கள். அறுபத்தி ஆறு வீதமான ஐரோப்பிய யூதர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆறு மில்லியன் வரை யூதர்கள் கொன்று தள்ளப்பட்டார்கள். யூதர்கள் ஐரோப்பாவில் வாழ்வதே பெரும் கடினமாக மாறியது. இந்த போரினுடைய முடிவிலே நாஜிகளும் ஹிட்லருமே குற்றவாளிகள் என்றும் மற்றவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்றும் கதை முடிக்கப்பட்டது. ஆனால் இந்த போரில் பேரழிவுகளை சந்தித்தவர்கள், இறந்தவர்கள் எதிரணியிலும் உண்டு.
இதே அணியினர் தான் ஜப்பானில் அணுகுண்டையும் வீசி வெற்றி பெற்றார்கள். எனவே வெற்றி பெற்றவர் எழுதியதுதான் நியாயம், தோல்வி அடைந்தவர்களுக்கு சிறிதளவு கூட நியாயம் இல்லை என்பதை இரண்டாவது உலக மகா யுத்தம் காட்டி முடித்து புனிதர்களின் கையில் இந்த உலகத்தை ஒப்படைத்தது. அந்த புனிதர்களினுடைய வரலாற்றில் எண்பதாவது ஆண்டில் மறுபடியும் ஓர் உலக யுத்தத்திற்கு உலகம் தயாராகி நிற்கின்றது. அதற்கான முஸ்தீப்புகளில் இறங்கி இருக்கின்றது. எனவே நாஜிகளை அழித்து சமாதான உலகம் ஒன்றை அமைத்து விட்டாலும் கூட நாஜிகள் இல்லாத நிலையில் நாஜிகளை போன்ற ஒரு போரை நீங்கள் எதற்காக நடத்துகின்றீர்கள் என்ற கேள்வியை ஒவ்வொருவரும் கேட்கவும் தம்மை தாமே கேட்டு பார்க்கவும் முடியாமல் டி டே அணிவகுப்புகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டு டி டேயும் இன்னொரு உலக யுத்தம் இருக்கக்கூடாது என்பதற்கு அந்த சமாதிகள் உலக மக்களுக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருக்கின்றன. ஆனால் டி டே என்பது ஒரு அனுட்டிப்பு தினமாக மட்டுமே இருக்கின்றதே அல்லாமல் அதற்கு பின்னர் உலகத்தில் போர்கள் குறைந்ததா என்றால் இல்லை என்றே கூற வேண்டும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.